விடிய விடிய சமைச்சு போடுவாங்க. இதான் ஒரு ஹைலைட்டு. விடிய விடிய சமைச்சு போடுவாங்க. வெங்காயம் வெட்டிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? வெட்டிக்கிட்டே இருப்பாங்க விடிய விடிய. இந்த இதெல்லாம் கொஞ்சம் நான் நைட்டு கொஞ்சம் நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது நைட்டு நைட்டு எடுத்த வீடியோ, ஆடின வீடியோ எல்லாத்தையும் கொஞ்சம் நான் கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், ரொம்ப இல்லை. இது இன்னும் கொஞ்சம் பகலையில் செம்மையாக இருக்கும். செவ்வாய்க்கிழம கால் செவ்வாய்க்கிழம ஒரு பத்து மணி பதினோரு மணிலேருந்தே கெடா கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. செம்மையாக இருக்கும். எல்லா பசங்களும் செம்மையாக ஆடுவாங்க. எங்கள் ஊரில் இது ஒரு ஹைலைட்டான ஒரு திருவிழா, செம்மையாக இருக்கும். விடிய விடிய சாப்பாடு போடுவாங்க. சமபந்தி முறை தான், யாரும் இல்லைன்னு யாரையும் போக மாட்டாங்க. எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க. செம்மையாக ஆடுறாங்க பார்த்தீங்களா? சூப்பர். குட்டி பசங்கள்லாம் பயங்கரமாக ஆடுவாங்க. அதெல்லாம் என்னால் வியூ பண்ண முடியல. நான் வெள்ளனே வரணும்னு நினச்சேன், ஆனால் விட மாட்டேன்ட்டாங்க கம்பெனியில். இதெல்லாம் செம்மையாக, இதெல்லாம் இன்னும் பகலையில் பார்த்தோன்னா செம்மையாக இருக்கும். இதுதான் ஊரோட அந்த என்ட்ரன்ஸு. மலைக்கோட்டைக்கு முன்னாடி இருக்கிறது தான் எங்களோட ஊர் முத்தழகுபட்டி. இது ஃப்ரண்ட். அது அங்கனக்குள்ளே ஒரு அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது, பழைய அந்தோனியார் கோயில்னு சொல்லுவோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சு அப்போல்லாம், ஒதுங்க கூட முடில, என்னால் வீடியோவே எடுக்க முடில.